அன்பே சிவம். ஸ்ரீ காகபுஜுண்டர் பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும். பாடல் அறுபத்தொன்று. மீதம் நீர் உடலுயிரும் நினைவும் போகும், வேதாந்தமாக்கருவும் உள்ளே நிற்கும். நாதம் நீர் அண்ணாக்கு வாசல் மார்க்கம், நாம் நினையாதே இருந்தோம் பேசும் வாசல். போதம் பார் பரிபாசையாக பாடும், பொய்யதுவும் தான் தெரியும் மெய்யும் காணோ. நீதம் பாரத்தனையும் தானே காணோ. நில்லும் நில்லும் நான் அறிவேன் நினைத்த மார்க்கம். மந்திரமாவது நீரே, இந்நீரைத்தான் உடலும் உயிரும் மனமும் நீரால்தான் உடலும் உயிரும் மனமும் உண்டானதப்பா. ஆதலால் நினைவை நீரில் சேர்த்து தியானம் செய். வேதாந்தம் கூறும் கருப்பொருளான பிரம்மமும் அதனுள்ளே நிற்குதப்பா. நீரே நாத ஒளியாகி அண்ணாக்கில் உள்ள பத்தாம் வாசல் வழியாக ஒளியான சோதியில் கொண்டு சேர்க்கும். அங்கேயே நாம் இறையை மட்டுமே கண்டு என் நினைவும் இன்றி சும்மா இருந்தால் அவ்வாசல் வழியே குரு இருந்து பேசும். குருமொழி கேட்டு போத பொருளானதில் ஞானம் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு தியானம் செய்து பார்த்திரு. சித்தர்களின் பரிபாசையாவும் புலப்பட்டு ஞான கீதம் பாடும். பொய்யாயின யாவும் போய் அகன்று மெய்ப்பொருள் உண்மையை காண்பாய். தினமும் நான் சொல்லிய இந்த யோக ஞானத்தை செய்து பார். அதுவே அத்தனையும் காட்டி காட்டி வைக்கும். அதிலேயே நினைவை நிறுத்தி வாசி எனும் உணர்வை சேர்த்து நான் என்ற அறிவிலேயே நில்லுமப்பா. அங்குதான் நினைவை நினைவால் நினைந்து பார்க்கும் வழியை நான் அறிந்து சொல்கின்றேன். குறுக்கு மார்க்கம். பாடல் அறுபத்தி ரெண்டு. மார்க்கம் போல் நேர்வழியே குறுக்கு மார்க்கம், வாய் வழியேதான் வந்து வாசி ஏறும். தீர்க்கம் போர் செப்பி செப்பிவிடும் வாசி வாசி செய்யவாசி கூறிவிடும் வாசி பாசை. காப்பது போர் சொல்லி வைக்கும் தனக்கு முன்னால் கண்டு கொள்ளும் பின்னாலே தொடர்ந்து செல்லும். சேர்ப்பது போர் சொல்லி வைக்கும் பொருந்திடாதே சீண்டாதே நீ இருந்து ஒடுங்கி நில்லே. நினைத்த வண்ணம் இறைவனை அடையும் நேரான வழிக்கு சீக்கிரம் சேர்க்கும் குறுக்கு வழிதான் வாசியப்பா. வாய் வழி செய்யும் வாசி பயிற்சியினால் உண்ணாக்கின் வழியாக வாசி மேலேறும். தீர்வான முடிவையும் சொல்லி நடக்கப் போகும் செயல்களையும் சொல்லித் தருவது வாசியே ஆகும். அதுவே எடுத்த காரியங்கள் யாவையும் வெற்றி பெற வைக்கும். வாசியை லயப்படுத்தி கை கொண்டால் வாசியே குருவாகி பேசும். கண்ணை இமை காப்பது போல் நம்மை காத்து நிற்கும். வாசி தெரியாத பரிபாசை இரகசியங்களை விரிவாக வந்து எடுத்துரைக்கும். வாசி தனக்கு முன்னால் நின்று சொல்வதைப் போல் காட்டித் தரும் வாசி. ஆதலால் வாசியை பயிற்சி செய்து வாசி யோகத்தினால் வாசியை லயப்படுத்தி வாசியை கண்டுகொண்டால் அது தானாகவே செயல் நடத்தி சேர வேண்டிய இடத்தில் சேர்த்து வைக்கும். வாசி ஓடி நடப்பதைக் கண்டு கண்டு கொண்டு அதையே குருவெனப் பற்றி பின்னால் தொடர்ந்து செல்லப்பா. அது வாத பித்த சிலேத்துமம் எனும் முப்பிணியை அகற்றி வைத்து அவை உடம்பில் அதிகம் சேராவண்ணம் பாதுகாக்கும். ஆகையால் இந்த வாசியோக தந்திரத்தை உணர்ந்து தனித்திருந்து விழித்திருந்து அதிலேயே நீ மனதை பொருத்தி இருந்து ஒடுங்கி தவம் செய்யப்பா. பாடல் அறுபத்தி மூணு. நில்லாதே போனாக்கால் இருள் விழுங்கோ நிமிஷத்தில் சொக்கிவிடும் சடலந்தோளா. செல்லாதே அவ்விடத்தில் வெகுவாம் பள்ளம் சிக்கினவர் மெத்த உண்டு கரையேறாமல். கொல்லாதே நாம் பிழைக்க செய்த வித்தை கொல்லுமெமம் இருக்குமிடம் சொக்கதாகும். கல்லாதார் சாஸ்திரத்தை பாராமற்றால் கரையேற நினைப்பவர்கள் கிறுக்காவாரே.
வாசியை அறியாது யோக ஞானத்தில் நில்லாது வேறு வேறு வழிகளில் போனாக்கால் இருளாகிய மாயையில் மாட்டிக்கொள்வாய். ஒரு நிமிடத்தில் தன்னை மறந்து சுளுத்தியில் சொக்க வைத்து உடம்பு இருப்பதை உணராது போய்விடுவாய். இதுபோல் மேலிருந்து கீழிறங்கி நினைவை விட்டு விடாதே. அதனால் மெய்நிலையை அறியாமல் உலகோர் போல் ஆழமான இறப்பாகிய பள்ளத்தில் வீழ்ந்து விடுவாய். அதுபோல் மரணமிலா பெருவாழ்வை அடைய முடியாது. உண்மையான தியானத்தை செய்யாது இதுபோல் பொய்க்கலையை கற்று சுளுத்தி எனும் அவத்தையில் சிக்கி பிறப்பு இறப்பு எனும் பிறவிக் கடலை கடந்து கரையேறாமல் போனவர்கள் கோடான கோடியப்பா. எல்லா உயிரிலும் ஈசன் இருப்பதை அறிந்து உணவிற்காக உயிரை கொல்லாது நன்னெறியில் வாழ்ந்து நான் காட்டிய வாசி எனும் சாகாக்கலை வித்தையினால் மரணத்தை வென்று இவ்வுலகில் பிறவாதிருக்கலாம். உயிரை கொண்டு செல்ல உன் உடம்பிலேயே கோழையாயிருக்கும் யமன் ஓடி போவான். அதனால் உன் உள்ளிருக்கும் சோதி சொக்கத் தங்கமாக பிரகாசிக்கும். நான் சொல்லும் இந்த சாகாக்கலையை கல்லாதவர்கள் இந்த யோக சாஸ்திரத்தை அறிந்து கொள்ளாமல் பொய்க்கலையில் நடந்து பிறவிக் கடலை கடந்து கரையேற நினைப்பவர்கள் பைத்தியம் பிடித்து கிறுக்காவார்கள். அன்பே சிவம், அன்பே சிவம்.